அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, மறுபடியும் டிவியின் மூலமாக உங்களை சந்திக்க வாய்ப்பு கொடுத்த ஆண்டவருக்கு நன்றி நன்றி சொல்கிறேன். எப்பொழுதும் இன்று நம்முடைய ஆன்ம தியானத்துக்கு நமக்கு பிரயோஜனமாய் கொடுக்கிற கர்த்தருடைய வார்த்தையை தியானிக்கிறதுக்கு முன்னால் ஒரு ஜெபம் பண்ணுவோம். அன்பே, உம்மை துதிக்கிறேன். மகாபரிசுத்தரே, உமக்கு ஸ்தோத்திரம்பா. நான் உம்முடைய நாமத்தினால் கூடுகிற எந்த இடத்துல நீர் வருவேன் என்று சொல்லியிருக்கிறது மாத்திரமல்ல, அங்கேயும் நான் கடந்தது உங்களை ஆசீர்வதிப்பேன். உங்களுடைய வார்த்தையின் வழி கர்த்தாவே, எப்பொழுது நீர் தந்த வார்த்தை உம்முடைய ஜீவ வார்த்தைகள் இருக்கிற வண்ணமாய் அவைகளை வெளிப்படுத்தும், கேட்கின்ற உள்ளங்களில் கிரியை செய்யட்டும். கர்த்தாவே, உமக்கு ஸ்தோத்திரம். ஆசீர்வதியும் ஆண்டவரே, பொறுப்படுத்திக் கொள்வோம். கர்த்தாவே, கிருபை அநேகருக்கு நன்மை உண்டாக நித்தியத்துக்கு மக்களை ஆயத்தப்படுத்தி எதுவாக இருக்கட்டும். கிருபையாக இருந்தான் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே. ஆ தேவனுடைய பிள்ளைகளே, இன்று நம்முடைய தியானத்துக்கு கொடுக்கிற வேத வாக்கியங்களை கவனிப்போம். தேவனுக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. ஆம், நம்ம வாசிக்கிற அந்த வேத பாகத்திலிருந்து அறிகிற காரியம் என்ன என்றால், மனிதனுக்கு ரெண்டு வகையான ரட்சிப்பு. ஒன்று ஆத்மீக ரட்சிப்பு, இன்னொன்று சரீர ரட்சிப்பு என்று நாம் வேதத்தில் காணுகின்றோம். தேவனுக்கு மகிமை. ஆத்மீக ரட்சிப்பு ஒரு லகுவாய் பெற்றுக்கொள்கிற ஒன்று, அது தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களுக்கு கிடைக்கிற ஒரு பாக்கியம் என்றும் அறிவோம். ஆனால் சரீர மீட்பு முக்கியம். இந்த சரீர மீட்பை அடைவதற்குத்தான் அதாவது தேவன் என்ன செய்கிறார் என்பதை நாம் கவனிக்கணும். இந்த நாட்களில் அநேகர் ஞானஸ்தானம் பெற்று பரிசுத்தவாய் பெற்று அந்த மறுஜென்மத்தை அல்லது அந்த ரட்சிப்பை, ஆத்ம ரட்சிப்பை பெற்றுக்கொண்ட போது, அதாவது சோதனைகள், வாழ்க்கையில் நெருக்கடிகள் அது ஏற்பட ஆரம்பிக்குது. அப்போ அவங்க திங்க் பண்ணுறாங்க, உலகத்துக்குள்ளே இருக்கும்போது இந்த ரட்சிப்பை பெறுகிறதற்கு முன்னால் இவைகள் இல்லையே, அப்பொழுது நாம் எல்லாம் சௌரியமாக தானே இருந்தோம், இப்படி எதெடுத்தாலும் தடை, பிரச்சனைகள், பலவிதமான காரியங்கள் உண்டாகுது. இது ஏன் என்று அறியாமல் அதற்குரிய அதற்குரிய ஆலோசனைகள் பெற்றுக்கொள்ளாதமையினாலையும், அதாவது அதனுடைய காரியங்களை உண்மை அறிய முடியாமல் இருக்கிறபடியினால அநேகர் தோல்வி அடைகின்றார்கள், அநேகர் தொய்ந்து போகிறார்கள், சோர்ந்து போகிறார்கள். பயணத்தில் பயணத்தில் வேகத்தில் குறைந்தவர்களாக இருக்கிறதை நாம் இன்றும் காணுகின்றோம். தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. ஆனபடினால இந்த நாளிலும் கர்த்தருடைய வார்த்தையை நாம் கவனிப்போம். வாசிக்கலாம். ஒன்று பேதுருவின் புஸ்தகம் முதலாம் அதிகாரம் நாலு முதல் ஏழு வரைக்கும் உள்ள வசனங்களை நாம் பார்க்கலாம்.
அவர் இயேசு கிறிஸ்து மரித்தோரிலிருந்து எழுந்ததினாலே அழியாததும் மாசற்றதும் வாடாததுமாகிய சுதந்திரத்துக்கு ஏதுவாக ஜீவனுள்ள நம்பிக்கை உண்டாகும்படி தமது மிகுந்த இரக்கத்தின்படியே நம்மை மறுபடியும் ஜெனிப்பித்தார்.
ஜெனிப்பித்தார். இது வந்து கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து அவர் மரித்து உயிரோடு எழும்பினதினாலே, அதாவது நமக்கு கிடைத்த ஒரு ஆத்ம ரட்சிப்பு மீட்பு என்று இங்கே குறிப்பிடுகின்றார். ஆனபடினால இந்த அதாவது இந்த மறுஜென்மம் அல்லது இந்த ரட்சிப்பு, அதாவது இயேசு கிறிஸ்துனுடைய அந்த உயிர்த்தெழுதலினால் அவருடைய மரணத்தின் மூலமாக அது மனுக்குலத்துக்கு கொடுக்கப்பட்ட ஒன்று. இப்பொழுது இவர்களை கர்த்தர் மறுபடியும் அதாவது என்ன செய்கிறார் என்றால் அடுத்து சரீர ரட்சிப்பை கொடுப்பதற்கு விரும்புகின்றார். அதான் சொன்னார், கர்த்தருடைய வார்த்தை சொன்னது, அதாவது முடிவு பரியந்த நிலைத்திருப்பவனே ரட்சிக்கப்படுவான். அது ஒரு ரட்சிப்பு முடிவில் இருக்கிறது, மனிதனுடைய முடிவிலும் இருக்கிறது, உலக முடிவிலும் இருக்கிறது. ஆனப்படினால இந்த முடிவு பரியந்த நிலையில் இருக்காவிட்டால் அந்த முதலாவது பெற்ற அந்த ரட்சிப்பினாலையும் அவர்கள் பயனடையாமல் போகிறார்கள் என்று நாம் அறிகின்றோம். ஆனப்படினால நான் இப்படி தொடர்ந்து வாசிக்கும் போது இவைகளை காணலாம். வாசிப்போம்.
கடைசி காலத்தில் வெளிப்பட ஆயத்தமாக்கப்பட்டிருக்கிற இரட்சிப்புக்கு ஏதுவாக
கடைசி காலத்தில் ஆயத்தமாக்கப்பட்டிருக்கிற ரட்சிப்புக்கு எதுவாக
விசுவாசத்தை கொண்டு தேவனுடைய பலத்தினாலே காக்கப்பட்டிருக்கிற உங்களுக்கு அந்த சுதந்திரம் பரலோகத்தில் வைக்கப்பட்டிருக்கிறது.
இந்த சுதந்திரம், இரண்டாவது சரீர ரட்சிப்பு இருக்கு பாருங்க. அதாவது இந்த சுதந்திரம் பரலோகத்தில் வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த முதலாவது ஆத்மீய ரட்சிப்பை பெற்றவர்களுக்கு அங்கே அதாவது அந்த காரியம் ஏற்பாடு ஆகிவிட்டது. இனிமேல் இந்த சரீர ரட்சிப்பை பெற்று அவர்கள் அங்கே பரலோகத்தில் தேவனிடத்தில் இவர்களுக்கு நமக்காக வைக்கப்பட்டிருக்கிற அந்த ஆசீர்வாதத்தை, அந்த முழுமையை, அந்த மகிழ்ச்சியை, அதாவது நிரந்தரமாக நித்தியானந்தமாக கர்த்தரோடு கூட உலாவுகிற அந்த நிலை இந்த சரீர மீட்பில் தான் இருக்கிறது. அப்படினால இந்த சரீரத்தை ரட்சிக்கும்படியாக ஆண்டவர் செய்கிற காரியம் என்ன என்பதை நீங்கள் சற்று கவனித்தால் நலமாயிருக்கும் என்று எண்ணுகிறேன். வாசிக்கலாம்.
இதிலே நீங்கள் மிகவும் சந்தோஷப்படுகிறீர்கள். என்றாலும் துன்பப்பட வேண்டியது அவசியமானதால்
எந்த போதிலும் என்றாலும் துன்பப்பட வேண்டியது அவசியம் ஆகையால்
இப்பொழுது கொஞ்ச காலம் பலவிதமான சோதனைகளினாலே துக்கப்படுகிறீர்கள்.
துக்கப்படுகிறீர்கள்.
அழிந்து போகிற பொன் அக்னினாலே சோதிக்கப்படும்.
அக்கினி போன்ற சோதனை, பொன்னை அக்கினி சோதிக்கின்றது போல
அதை பார்க்கிலும் அதிக விலையேற பெற்றதாயிருக்கிற உங்கள் விசுவாசம் சோதிக்கப்பட்டு இயேசு கிறிஸ்து வெளிப்படும் பொழுது உங்களுக்கு புகழ்ச்சியும் கனமும் மகிமையும் உண்டாக காணப்படும்.
கொண்டு வரும். இந்த சரீர ரட்சிப்பை பெற்றுக்கொண்ட போது முடிவு என்ன? புகழ்ச்சி, கனம், மகிமை. அவ்வளவு பெரிய காரியம். இந்த பொன்னானது மண்ணிலிருந்து எடுக்கப்பட்டவைகள், அவைகளில் மண்ணும் கலந்திருக்கும். அது சுத்த பொன்னாக இருக்காது, அதற்கு மகிமையும் கிடையாது, கனமும் கிடையாது, அப்படி இருக்கும். ஆனால் அந்த பொன்னானது அக்கினியிலே பரிசோதிக்கப்பட்டு சுத்திகரிக்கப்பட்டு அதில் உள்ள களிம்புகள் எல்லாம் நீங்கி அதில் இருக்கிற அழுக்குகள் மாறிய போது அது சுத்த பொன்னாக அநேக காரியங்களுக்கு அதாவது உபயோகமாக அல்லது கனத்துக்குரிய ஒன்றாக அநேகர் விரும்பக்கூடிய ஒன்றாக அது மாறிவிடுகிறது. இதே வண்ணமாக அதாவது ஆத்ம ரட்சிப்பை பெற்றுக்கொண்ட தேவனுடைய பிள்ளைகளுக்கு ஒரு மேன்மையான காலத்தை கர்த்தர் வைத்திருக்கிறார். அப்படினால் அந்த காலத்தை அடைவதற்காகத்தான் இந்த அக்கினி போன்ற சோதனை. அது கொஞ்ச காலம்தான், கொஞ்ச காலம் பாட அனுபவிக்கிறவங்களே என்று எழுதியிருக்கிறது. அது பாட அனுபவிக்க நமக்கு அனுமதிக்கப்பட்டிருக்கின்றது. அது நீண்ட காலம் அல்ல, நீண்ட காலம் அல்ல. இதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அதாவது நாம் அடைய போகிற மகிமைதான் நீண்ட காலம். அதுதான் அதாவது நித்தியானந்தமாக அனுபவிக்க போகிற ஒன்றே ஒழிய இந்த பாடுகள் அதாவது ரொம்ப நாள் அல்ல, ஒரு குறிக்கப்பட்ட நாள். நம்மில் இருக்கிற களிம்புகள், தேவனுக்கு பிரியமில்லாத மாம்ச கிரியைகள், இவைகள் அழிந்து போக போக வரைக்கும் அது இருக்கும். அதற்கப்புறம் அது இருக்காது, மாறிவிடும். அப்படி தேவ சாயல் இந்த சரீரத்தில் உண்டாக ஆரம்பித்து விடும். தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. அப்படினால் இதை நன்றாக கவனித்து கர்த்தருடைய பிள்ளைகள் ஆத்மரட்சிப்பை பெற்றுக்கொண்ட உங்களுடைய வாழ்க்கையில் வருகின்ற துன்பங்கள், பாடுகள், பிரயாசங்கள், குறைவுகள், நெருக்கங்கள், அதாவது பலவிதமான மனிதனாலும் சாத்தானாலும் உலகத்தினாலும் ஏற்படுகிற இவைகளை தேவன் ஏன் அனுமதித்திருக்கிறார் என்று நீங்கள் தெரிந்து கொண்டு இவைகளை சந்தோஷமாக ஏற்றுக்கொள்ளுங்கள். ஆண்டவர் என்னையும் அந்த கனத்துக்குரிய, அந்த மகிமைக்குரிய, அந்த மேன்மைக்குரிய இடத்துக்கு கொண்டு போக இப்படி விரும்பி இருக்கிறாரே, இந்த கிளம்பி நீங்க விட்டால் அங்கு போக முடியாது. மாம்சம் இரத்தமும் தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்திரிப்பது இல்லை. ஆனப்படினால இந்த சரீர மாம்சம் இரத்தமும் அதனால் உண்டாகிற கேடுகள் இங்கே அழிக்கப்படுவதற்கு அதாவது அக்கினியை போன்ற சோதனை மனிதனுக்கு உண்டாகும் என்பதை அதாவது நாம் காணுகிறோம். பக்தன் யோபு சொல்லும் போது யோபுனுடைய நம்பிக்கையை பாருங்கள். அவருடைய வாழ்க்கையிலேயும் இந்த உலக பிரகாரமாக நான் பார்க்கிற நெருப்பு அக்கினி தான் இல்லை ஒழிய அது நெருப்பை போன்ற பயங்கரமான அப்படிப்பட்ட ஒரு சோதனை அவருடைய வாழ்க்கையில ஏற்பட்டது என்று நாம் காணுகிறோம். இருக்கிறது எல்லாவற்றையும் எரித்து போடுகிறது போல மாம்சத்துக்குரியவைகள் எல்லாம் அழிந்து போயிற்று. அப்படிப்பட்ட சோதனை வந்த பிறகு அவருடைய நம்பிக்கை எங்கே இருந்தது பாருங்க. தேவனுக்கு மகிமை. அதில் தள்ளாடவில்லை, அதில் தளர்ந்து போகவில்லை, அதில் சோர்ந்து போகவில்லை என்று நாம் காணுகின்றோம். எல்லாம் எல்லாம் ஆப்போசிட் ஆயிற்று, சரீரம் ஆயிற்று, எல்லாம் ஆயிற்று. அருமையான நண்பர்கள் ஆகிவிட்டார்கள். சொந்த மனைவியும் அதாவது கிளைசு சாவு வார்த்தை சொல்ல வந்து நின்றது சாத்தானால் ஏவப்பட்டு என்று நாம் காணுகின்றோம். அப்படிப்பட்ட சூழலிலேயும் அவர் தன்னுடைய நம்பிக்கையை இங்கே அறிக்கையிடுகிறார். பாருங்கள், யோபு இருபத்தி மூன்றாம் அதிகாரம் பத்தாவது. அன்பானவர்களே, சின்ன சின்ன காரியங்களிலே தோய்ந்து போனால் அந்த அதாவது தேவன் மறுமையிலே ஆத்ம ரட்சிப்பை பெற்றவர்களுக்கு வைத்திருக்கிற அந்த ஸ்தானம், அந்த மகிமை, அந்த பேரின்பம், அங்கே தேவன் வைத்திருக்கிற உச்சிதமான காரியங்கள் அவைகளெல்லாம் தடைபட்டு போய்விடும். அவைகளுக்கு அபாத்திரமாய் போய்விடுவார்கள். இந்த துன்பம், பாடுகள், நெருக்கங்கள், அக்கை போன்றவைகள் வருகிறது அல்லவா? இதுதான் கர்த்தர் மேல் வைத்திருக்கிற நேசம், அவர் மேல் வைத்திருக்கிற அன்பு, நம்மை குறித்த அதாவது திட்டங்களை நிறைவேற்ற இந்த வழியில் அவர் நடத்துகின்றார். இதில் நாம் செய்ய வேண்டிய காரியம் என்ன? யோபை போல நம்முடைய மனதில் அறிக்கை செய்வோம். வாசிங்க.
ஆனாலும் நான் போகும் வழியை அவர் அறிவார்.
ஆனாலும் நான் போகும் வழியை அவர் அறிவார்.
அவர் என்னை சோதித்த பின் நான் பொன்னாக விளங்குவேன்.
ஆ சோதித்த பிறகு சோதித்த பிறகு அதாவது பொன்னை அக்கினி சோதிக்கிறது போல தேவனுடைய பிள்ளைகளுடைய விசுவாசமும் சோதிக்கப்படும். அந்த வார்த்தையை யூஸ் பண்ணுகின்றார். அவருடைய வாழ்க்கையில ஏற்பட்டவைகளெல்லாம் அக்கினி போன்றவைகள். ஆனபடியினால அவர் என்னை ஏன் சோதிக்கிறார்? நான் பொன்னாக விளங்க முடியாக, சுத்த பொன்னாக விளங்க முடியாக, அநேகர் விரும்பும்படியாக, அநேகருக்கு விருப்பமுள்ள கனத்துக்குரியவர்களாக மாறும்படியாக, உன்னதமான இடங்களிலே நான் இடம் பெறும்படியாக ஆண்டவராகிய தேவன் அதாவது என்னை சோதிக்கிறார் என்று அவர் அறிந்து கொண்டார். தேவனுக்கு மகிமை. அவர் ஒரு உத்தமன். அவர் அதாவது தேவனுக்கு முன்பாகவே அவர் சொல்லுகிறார், என்னை சராசரித்து சுமுத்திரையான தராசரித்து நிறுத்துமாறும் என்னுடைய குற்றத்தை கண்டுபிடித்து சொல்லுவார். அவ்வளவு பெரிய ஒரு நீதிமான். அவருடைய எண்ணம் என்ன? என்னில் இன்னும் தேவனுக்கு பிரியமில்லாத மாம்ச கிரியைகள் இருக்கிறது. ஆனபடினால் இதை மாற்றி என்னை எனக்கு நியமித்திருக்கிற இடத்தில் கொண்டு போய் எனக்காக வைத்திருக்கிற நன்மையை தருவதற்கு அவர் செய்கிற ஒன்று என்று யோபு சொல்லுகின்றார். தேவனுக்கு மகிமை. அப்படி இல்லாதபடி வெளிப்படையாக விசுவாசியை போல, வெளிப்படையாக தேவ சேவை செய்கிறது போல நாம் இருந்தாலும் உள்ளுக்குள்ளே நமக்குள்ளே அந்த வீக்கை நாம் உருவாக்குறோம். அது சாத்தானுடைய ஒன்று என்பதை தெரிய வேண்டும். நம்ம மேல் வைத்த பொறாமையினால இந்த பாடுகளை சகிக்காமல் ஒதுங்கி நிற்க சத்துரு எடுக்கிற தீர்மானம். அப்படித்தானே சிலர் மதிலேறி சாடி ஓடுகிறது மாதிரி அப்படியெல்லாம் நான் பார்க்கிறோம் அல்லவா? இதுதான் தேவனுக்கு மகிமை. ஆனபடியினால் இவர்கள் இந்த பாடுகள் அதாவது என்னத்துக்கு என்று இங்கே அப்போஸ்தலனாகிய பேதுரு தன்னுடைய நிருபத்திலே எழுதும்போது ஒன்று பேதுரு ஐந்தாம் அதிகாரம் பத்தாவது வாக்கியத்திலே அவர் சொல்லுகிறார் பாருங்க. அதாவது இந்த பாடுகள் எதற்காக, இது எவ்வளவு நாள் என்று அவர் ஆரம்பிக்கிறார் இந்த வசனத்தில். சொல்லுங்க வாசிங்க.
கிறிஸ்து இயேசுவுக்குள் நம்மை தமது நித்திய மகிமைக்கு அழைத்தவராயிருக்கிற சகல கிருபையும் பொருந்திய தேவன் தாமே கொஞ்ச காலம் பாடணிவிக்கிற உங்களை
கொஞ்ச காலம் கொஞ்ச காலம் பாடனுபவிக்கிற உங்களை
சீர்படுத்தி ஸ்திரப்படுத்தி பலப்படுத்தி நிலைநிறுத்துவாராக.
சீர்படுத்தி ஸ்திரப்படுத்தி பலப்படுத்தி நிலைநிறுத்துவாராக. தேவனுக்கு மகிமை. இந்த ஆவிக்குரிய ஸ்டாண்டர்ட் நம்மில் உண்டாவதற்குத்தான் அவர் இந்த பாடுகளை அனுமதிக்கிறார் அனுமதிக்கிறார் என்று நாம் காணுகிறோம். பிள்ளைகளுக்கு படிக்கும்போது, அதாவது மேல்படிப்பு போகும்போது பாடங்கள் அது ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும். ஆனால் அவர்கள் அதில் தேறிவிட்டால் அதில் ஒரு வாஞ்சை உண்டாகி மேல்நிலை அடைகிறார்கள். ஆவிக்குரிய ஜீவியம் அதாவது இதற்கு ஒப்பிட முடியாத ஒரு பெரிய காரியம். ஆனபடியால் அதாவது இந்த பாடுகளை சகித்து ஆத்ம ரட்சிப்பை பெற்றுக்கொண்ட பிள்ளைகளுக்கு தேவன் இந்த சரீர மீட்பை கொடுத்து அங்கே அவர்களை வைக்கக்கூடிய இடத்துக்கு கொண்டு போவதற்காக கொஞ்ச காலம் பாடுகள், கொஞ்ச காலம் நெருக்கங்கள், கொஞ்ச காலம் போராடுகிறது போல அது இருக்கும். ஆனால் அந்த நேரத்தில் கர்த்தர் நம்மோடு இருப்பார். அல்லேலூயா. கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகின்றது, தேவனுக்கு மகிமை. கொஞ்ச காலம் இந்த பாடுகள், இது உங்களுக்கு இந்த கடைசியில் சரீர ரட்சிப்பை தருவதற்காக, சரீர ரட்சிப்பை பெற்றவர்களுக்கு வைத்திருக்கிற இந்த நித்திய ஆனந்தம். பாடுகள் கொஞ்ச நாள், அதாவது ஒரு மனிதன் ஆத்ம ரட்சி சரீர ரட்சிப்பை பெற்றுவிட்டால் அவன் வந்து யுகாயுகமாய் என்றும் ஆனந்திக்க போகிறான். அவ்வளவு பெரிய ஒரு காரியம். அதுக்குத்தான் இந்த பரீட்சை காலம். இந்த காலத்திலே தேவனுடைய ஜனங்களே, சத்தத்தை கேட்கின்றவர்களே, உங்களுக்கு தான் இந்த வார்த்தை வருகின்றது. சோர்ந்திருக்கிறீர்கள் அல்லவா? பலகீனப்பட்டு விட்டீர்கள் அல்லவா? ஏன் இந்த வழியிலே வந்து வசனத்தை கை கொள்ள ஆரம்பித்த உடனே இந்த துன்பங்கள் பின்னாலே வருகிறது, செய்கிறவைகள்லாம் தோல்வி போல் இருக்கிறது இருக்கும். அது நமக்கு மேன்மையை கொண்டு வர என்பதை மறந்து விட வேண்டாம் என்பதை நான் உங்களுக்கு சொல்லிக் கொள்கின்றேன். தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. அதாவது மத்தியில் உண்டாகிறது துன்பம் அக்கினி பற்றி எரிகின்றது போல அது இருக்கும். அதை பற்றி ஆச்சரியப்படாதீர்கள். இதற்கு முன்னால் சென்ற பரிசுத்தவான்கள் எல்லாம் இந்த பாதையில தானே சென்றிருக்கின்றார்கள். அதை பற்றி அப்படி எழுதாவிட்டாலும் அப்படித்தான் அந்த வசனத்தினுடைய துவனி அப்படித்தான் இருக்கிறது என்பதை இதே ஒன்று பேதுரு நாலாம் அதிகாரம் பன்னிரண்டு பதிமூன்று வசனங்களை வாசிக்கும் போது உங்கள் மத்தியிலே பற்றி எரிகிற அக்கினியை குறித்து புதுசு என்று புதுமை என்று எண்ணாமல் வாசிங்க.
பிரியமானவர்களே, உங்களை சோதிக்கும்படி உங்கள் நடுவில் பற்றி எரிகிற அக்கினியை குறித்து ஏதோ புதுமை என்று திகையாமல் கிறிஸ்துவின் மகிமை வெளிப்படும் போது நீங்கள் கலிகூர்ந்து மகிழும்படியாக அவருடைய பாடுகளுக்கு நீங்கள் பங்காளிகளானதால் சந்தோஷப்படுங்கள்.
ஆ ஆ ஆ இந்த ஆத்ம ரட்சிப்பை, ஞானஸ்நானம், பரிசுத்தாவி இவைகள் இந்த ஆத்ம ரட்சிப்பை பெற்ற பிறகுதானே இது புதுசாக இருக்கிறது, இது இப்பதானே இப்படி பற்றி எரிகிறது என்று நீங்கள் திகையாமல், அதாவது கடைசி நாட்களிலே உங்களுக்கு அருளப்போகிற ஆனந்தத்தை எண்ணி சந்தோஷப்படுங்கள். அதற்கு தான் இது, அதற்கு தான் இந்த பாதையில் நீங்கள் நடக்கிறீர்கள், நடத்த பழகிறீர்கள் என்று சத்திய வேதம் சொல்கின்றது. தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. ஆனபடினால இன்று இது புதுசல்ல, ஆதியிலே நடந்த சம்பவங்களை அதாவது நமக்கு வேதம் சொல்கிறது. எபிரேயர் நிருபத்தை எழுதும் போதெல்லாம் அங்கே எழுதியிருக்கிறார் பாருங்க, பதினோராவது. எவ்வளவு விசுவாச வீரர்கள் அவர்கள் அதை எண்ணித்தானே அப்படி சகித்தார்கள். அவர்கள் கல்லறி உண்டார்கள், வாளால் அறுக்கப்பட்டார்கள், சித்திரவதை செய்யப்பட்டார்கள், சிறைச்சேதம் பண்ணப்பட்டார்கள், என்னெல்லாம் நடந்தது, பிள்ளைகளை சாக கொடுத்தார்கள். உயிர்த்தெழுதல் அந்த மகிமையை எண்ணி அந்த சரீர மீட்புக்காக நாம் இதில் கர்த்தருக்காக நம்மை அர்ப்பணம் செய்துவிட்டால், கர்த்தருக்காக நம்மை ஜீவ பலியாக அல்ல இரத்த சாட்சியாக நாம் போய்விட்டால் அதனுடைய பலன் அங்கே. தேவனுக்கு மகிமை. இது சில வினாடிகளோ சில நிமிடங்களோ மறைந்து போகிற ஒன்று. ஆனால் கண்ணை மூடிய பிறகு அங்கே ஆனந்திக்கிற ஆனந்தம் அவ்வளவு பெருசாக இருக்கின்றது. ஆனால் ஆண்டவராகிய தேவன் அது நமக்கு ஆத்மீக ரட்சிப்பை தந்திருக்கின்றார். இன்னும் சரீர மீட்பு அது நம்மிலே முழுமை அடையவில்லை. ஆனால் கொஞ்சம் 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 அவரவர்கள் சத்தியத்தை எந்த அளவுக்கு கை கொள்கின்றார்களோ, எந்த அளவுக்கு அந்த ஆனந்தத்தை எண்ணி வருகிற துன்பங்களை சகிக்கிறார்களோ, ஏற்றுக்கொள்கிறார்களோ, அந்த அளவுக்கு சரீரம் ரட்சிக்கப்பட்டு கொண்டே இருக்கும். தேவனுக்கு மகிமை. அது கடைசி காலத்தில் வெளிப்பட போகிற மகிமை என்று எழுதியிருக்கிறது. அது உலகத்தின் முடிவோ நம்முடைய கடைசி காலமோ, அந்த நாட்களில் அதனுடைய பேரின்பத்தை நாம் அனுபவிக்க போகின்றோம் என்பது சத்தியவேதம் சொல்லுகின்றது. அப்படி அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, கடவுளை உறுதியாய் பற்றிக் கொள்ளுங்கள், சத்தியத்தை உறுதியாக பிடித்துக் கொள்ளுங்கள். அது நாம் இந்த நிலையில் நிலைத்திருக்க வேண்டுமானால் நமக்கு என்ன வேண்டும் என்றால் அதற்குரிய ஒரு கூட்டாமை, தேவனால் உருவாக்கப்பட்ட ஒரு தெய்வீக ஐக்கியம் நமக்கு வேண்டும். அப்படி இருந்தால்தான் நாம் அந்த பூரண ரட்சிப்பை, சரீர மீட்பை பெற முடியும். சிலர் எண்ணுவார்கள், ஏன் தனியாக, ஏன் இப்படி இருந்து பரலோகம் போக முடியாதா? முடியாது. தேவனுக்கு மகிமை. இங்கே பாருங்க, எபேசியர்கள் நிருபம் நாலாம் அதிகாரம் பனிரெண்டாவது வாக்கியத்தை நான் வாசிக்கும் போது இங்கே ஒரு ஆலோசனை நான் பார்க்கிறோம். வாசிக்கலாம்.
பரிசுத்தவான்கள் சீர்பொருந்தும் பொருட்டு
பரிசுத்தவான்கள் சீர்பொருந்தும் பொருட்டு
சுவிசேஷ ஊழியத்தின் வேலைக்காகவும் கிறிஸ்துவின் சரீரமாகிய சபையானது பக்தி விருத்தி அடைவதற்காகவும்
போதும் என்று சொல்லி கீழே ஐந்து வகையான ஞான அதிகாரிகளை அங்கே எழுதியிருக்கிறது. ஆனபடினால அதாவது பாவிகள் சீர்திருத்ததற்கல்ல, அதாவது பரிசுத்தவான்களானவர்கள், ஆத்ம ரட்சிப்பை பெற்றவர்கள், அதாவது பரிசுத்தாவி பெற்றவர்களிலேயும் சீர்கேடுகள் நிறைய இருக்கிறது, இருக்கும் இருக்கும் என்று நாம் காணுகிறோம். பேதுருவிடத்தில் சொல்லவில்லையா? ஆண்டவருடைய வார்த்தை சொல்ல, நீ முதல்ல குணப்படு, குணப்பட்ட பிறகு சகோதரனை சுரப்படுத்து சொன்னார் அல்லவா? ஆனபடியால பரிசுத்தவான்கள் சீர்பட வேண்டும் என்று சொன்னால் அவர்கள் தெய்வீக ஐக்கியத்தோடு சத்தியம் எங்கே விதைக்கப்படுகின்றதோ, எங்கே சத்தியம் கை கொள்ளப்படுகின்றதோ அங்கே செல்ல வேண்டும். அங்கே சென்று அவர்கள் இந்த சரீர ரட்சிப்பை கடைசி காலத்தில் தேவன் விளங்க இருக்கிறவைகளை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று இறைவாக்கு சொல்லுகின்றபடியினால் ஆண்டவரை நான் சோதரிக்கிறேன். தேவனுடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஆனபடியினால் ஆண்டவராகிய தேவன் நமக்கு ஒரு வெண்மையான வஸ்திரத்தை தந்திருக்கிறார். ஆனபடினாலும் இந்த வஸ்திரத்தை அது நாம் காத்துக்கொள்ள வேண்டும். இதை காத்துக்கொள்ள இந்த பூமியிலே வாழும்போது அதிலே தூசிகள் அழுக்குகள் படுகின்றது, அவைகள் நீங்க வேண்டும். ஆனபடினால் நீங்குவதற்கு நீக்குவதற்கு கர்த்தர் என்ன செய்கிறார் என்று நாம் இந்த வேத வாக்கியத்தில் பார்க்கலாம். தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. தூதன் தேவனுடைய மனிதனை பார்த்து, இதோ வெள்ளையங்கி தரித்த கூட்டங்கள் நிற்கிறார்களே, இவர்கள் யார்? இவர்களுக்கு இந்த வெள்ளையங்கி எப்படி கிடைத்தது? எங்கே இருந்து இவர்கள் வந்தார்கள் என்று கேட்கும்போது, ஆண்டவரே அது எனக்கு தெரியாது, எனக்கு தெரியாது, உமக்கே தெரியும் என்னும் போது ஆண்டவர் அங்கே சொல்லிக் கொடுக்கிறார் என்று வெளிப்படுத்தல் ஏழாம் அதிகாரம் பதிமூன்று பதினான்கு வசனங்களை வாசிக்கும் போது நான் இப்படி பார்க்கலாம்.
அப்பொழுது மூப்பர்களில் ஒருவன் என்னை நோக்கி, வெள்ளை அங்கிகளை தரித்திருக்கிற இவர்கள் யார், எங்கிருந்து வந்தார்கள் என்று கேட்டான். அதற்கு அவன், ஆண்டவனே, அது உமக்கே தெரியும் என்றேன். அப்பொழுது அவன், இவர்கள் மிகுந்த உபத்திரவத்திலிருந்து வந்தவர்கள், இவர்கள் தங்கள் அங்கிகளை ஆட்டுக்குட்டியானவருடைய இரத்தத்திலே தோய்த்து வெளுத்தவர்கள்.
குளத்திலே தோய்த்து வளர்த்தவர்கள் அல்ல, இவர்கள் ஆட்டுக்குட்டியானுடைய இரத்தத்திலே தோய்த்து வளர்த்தவர்கள். அதற்கு என்னது? மிகுந்த உபத்திரவம். உபத்திரவம். இந்த உபத்திரவம் தான் இந்த ஆட்டுக்குட்டியாருடைய ரத்தத்தில் இவருடைய ரட்சிப்பின் வஸ்திரத்தை அதில் இருக்கிற அழுக்குகளை போக்குகிறதாக அது இருக்கிறது என்று வேதம் சொல்கின்றது. ஆண்டவர் வரப்போகிறார் அல்லவா? வரப்போகிறார், வரப்போகிறார், வஸ்திரத்தை காத்துக்கொள் என்று சொல்லியிருக்கிறது. வஸ்திரத்தை காத்துக்கொள்ள பிரசங்கி சொல்லும் போது எப்பொழுது வஸ்திரம் உண்மையாக இருக்கட்டும் என்று சொல்லியிருக்கிறார். அதற்கு தான் கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையிலே அவர் தந்திருக்கிறது தூய வாழ்க்கை, ரட்சிப்பை, இந்த ஆத்ம ரட்சிப்பை பற்றி சரீர ரட்சிப்பையும் பற்றி நாம் தூய்மையான ஒரு வாழ்க்கை செய்வதற்கு என்ன செய்ய வேண்டும்? ஒரு தெய்வீக ஐக்கியம் நமக்கு வேண்டும். ஆலோசனை இல்லாத இடத்துல ஜனங்கள் விழுந்து போவார்கள். ஆலோசனை உண்டென்றால் ஜெயம் உண்டு என்று வேதம் சொல்லுகின்றது. அப்படினால் வார்த்தை சத்தத்தை கேட்கின்ற அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாளில் கவனிக்கிற காரியம் என்ன என்றால், உங்கள் வாழ்க்கையில ஏற்படுகிற துன்பங்களுக்கு காரணம் என்ன? உலகத்திலே பூமியிலிருந்து எடுக்கப்பட்ட பொன்னில் அழுக்க அழுக்கை நீக்க அக்கினிக்குள்ளே போட்டதை உருக்கி எடுத்து அதை சுத்தப்பொன்னாய் மாற்றுவது போல நம்முடைய வாழ்க்கையிலேயும் ஆண்டவராகிய தேவன் நமக்கு அருமையான ஒரு வாழ்க்கையை நமக்கு தருவதற்காக, நமக்கு கனத்தை, மகிமையை, மேன்மையை நமக்கு தருவதற்காக அவர் செய்கிற காரியம் இந்த பொன்னை புடமிட்டு அக்கினி புடமிடுகிறது போல மனிதனையும் நம்முடைய தேவனுடைய பிள்ளைகளையும் இந்த துன்பங்கள், பாடுகள், நெருக்கங்கள் இவைகளின் வழியாக அவர் கொடுத்த ரட்சிப்பின் வஸ்திரத்தை பரிசுத்த வாழ்க்கையை காத்துக்கொள்ள இதை கையாளுகின்றார். இது இல்லாதவர்கள் அந்த ஆத்ம சரீர ரட்சிப்பை பெற இயலாது என்று இறைவாக்கு சொல்லுகிறபடியினால் இவைகளை இந்த நாளில் உங்களுக்கு சொல்லுகின்றேன். காதில் கேட்பது மட்டுமல்ல, அவைகளை மனதில் பதித்து மறுபடியும் எழும்பி நில்லுங்கள். நீங்கள் இவைகளை காத்துக்கொண்டு அந்த பூரண ரட்சிப்பை கடைசி காலத்தில் வெளிப்பட போகிற சரீர ரட்சிப்பை நீங்களும் அடைவதற்கு தெய்வீக ஐக்கியத்தை பற்றி கொள்ளுங்கள். ஆலோசனை உண்டென்றால் ஜெயம் உண்டு என்று வேதம் சொல்கின்றது. ஆலோசனைக்காரர்களை தேவன் திருச்சபையில வைத்திருக்கிறார். அவர்கள் மூலமாக அதாவது பரிசுத்தவான்கள் பரிசுத்தாய் பெற்றுக்கொண்டவருடைய வாழ்க்கையிலே சீர்கேடுகள், கேடான கிரியைகள் எல்லாம் அங்கேதான் மாறும். பரிசுத்தவான்கள் சீர்பொருந்தும் பொருட்டு சபையில் இப்படிப்பட்ட அதிகாரங்களை ஆளுகைகளை ஆண்டவர் வைத்திருக்கிறார் என்று சத்தியவேதம் சொல்லுகின்றது. அதற்காக நான் ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். ஒரே ஒரு வசனத்தை பார்ப்போம். தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. பெற்றுக்கொண்ட இந்த வசனத்தை நாம் தூய்மையாக வைத்துக் கொள்ள வேண்டும். அதில் கரைபட்டு விட்டாலும் உடனே நீக்குவதற்குரிய உபதேசம், அதற்குரிய அதிகாரம் இவைகளெல்லாம் இருக்க வேண்டும். கர்த்தர் அதை வைத்திருக்கிறார். அதை அவர் பூமியில ஆண்டவருக்கு இந்த எடுத்துக்கொள்ளப்படுவதற்கு முன்னால் உயிர்த்தெழுந்த பிறகு அவர் கொடுத்த அதிகாரம் என்ன என்றால், அதாவது பிதா என்னை அனுப்பினது போல நான் உங்களை அனுப்புகிறேன் என்று சொல்லி அனுப்பினார். பிதா என்னை எதற்கு அனுப்பினாரோ அந்த அதிகாரத்தை உங்களுக்கு தந்து அனுப்புகிறேன். அதாவது எவர்களுடைய பாவங்களை மன்னிப்பீர்களோ மன்னிக்க, மன்னிக்காவிட்டால் மன்னிக்கப்படாது என்றெல்லாம் சொன்னார். பரவலாக வேதத்தில் எங்கும் இந்த சம்பவத்தை நான் பார்க்கலாம். தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. இங்கே ஒரு பிரதான ஆசாரியனை மட்டும் நாம் இங்கே பார்க்கிறோம் பார்க்கலாம். சகரியாவின் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் ஒன்று முதல் நாலு வரைக்கும் உள்ள வசனங்களை நாம் பார்க்கலாம்.
அவர் பிரதான ஆசாரியனாகிய யோசுவாவை எனக்கு காண்பித்தார். அவன் கர்த்தருடைய தூதனுக்கு முன்பாக நின்றான்.
சாதாரண ஆள் அல்ல பிரதான ஆசாரியன். அவர் எங்கேயோ வெளியே நிற்கவில்லை, தேவனுக்கு முன்பாக, தேவனுடைய தூதனுக்கு முன்பாக நின்று கொண்டிருந்தார்.
சாத்தான் அவனுக்கு விரோதம் செய்ய அவன் வலது பக்கத்திலே நின்றான்.
இப்படிப்பட்ட ஒரு மனிதனை, அதாவது மனிதனுக்கு தீமை செய்ய அவர் போய் அவருடைய வலது பக்கத்தில் நிற்கிறான். இப்படிப்பட்ட இடத்துல இருக்கிறவரை கூட, அதாவது அங்க பக்கத்தில் ஏன் நிற்கிறான் என்றால் அதை தான் நான் பார்க்கிறோம். வாசிக்கலாம்.
அப்பொழுது கர்த்தர் சாத்தானை நோக்கி, கர்த்தர் உன்னை கடிந்து கொள்வாராக, சாத்தானே, எருசலேமை தெரிந்து கொண்ட கர்த்தர் உன்னை கடிந்து கொள்வாராக, இவன் அக்கினி என்று தப்புவிக்கப்பட்ட கொள்ளி அல்லவா என்றார்.
ம் ம்
யோசுவாவெனில் அழுக்கு வஸ்திரம் தரித்தவனாய் தூதனுக்கு முன்பாக நின்றிருந்தான்.
இங்கே ரட்சிப்பு கரைப்பட்டு போயிட்டு, அதாவது ரட்சிப்பு கரைப்பட்டு போயிட்டு பட்டபடியினாலே சாத்தான் தான் நிற்கிறான். அவர் எங்கே நின்றாலும் சரி அங்கே வந்து அவன் நிற்கிறான். உரிமை அவன் நின்று என்ன செய்யறான்? சந்தர்ப்பம் வரும்போது தீமை செய்யணும் நீ நிற்கிறான்.
அப்ப கர்த்தர் கடிந்து கொண்டார். அவன் அக்கினியிலிருந்து எடுக்கப்பட்ட கொள்ளி அல்லவா, நரகத்திலிருந்து விடுதலை ஆக்கப்பட்டவன் அல்லவா, பரிசுத்தாய் பெற்றவன் அல்லவா, அவன் ஆத்ம ரட்சிப்பை பெற்றவன் அல்லவா, ஏன் பக்கத்தில் இருக்கிறாய்? வஸ்திரத்தில் அழுக்கு. தேவனுக்கு மகிமை. அவன் பிரதான ஆசாரியன், வஸ்திரத்தில் அழுக்கு. அது கர்த்தர் என்ன பண்ணினார், என்ன செய்தார்? ஒரு வசனத்தை வாசிக்கலாம்.
அவர் தமக்கு முன்பாக நிற்கிறவர்களை நோக்கி, இவன் மேல் இருக்கிற அழுக்கு வஸ்திரங்களை களைந்து போடுங்கள் என்றார்.
ஆ ம்
பின்பு அவனை நோக்கி, பார், நான் உன் அக்கிரமத்தை உன்னிலிருந்து நீங்கச் செய்து உனக்கு சிறந்த வஸ்திரத்தை தரிப்பித்தேன் என்றார்.
தேவனுக்கு மகிமை. வஸ்திரத்தில் அழுக்குத்தான் இருந்தது. அழுக்கு வஸ்திரத்தை மாற்றி வேறு வஸ்திரம் கட்டி கொண்டு வாருங்கள் என்று தான் சொன்னார். அப்படி செய்த பிறகு, செய்த உடனே சாத்தான் ஓடிவிட்டான். ஆண்டவராகி தேவன் அந்த மனிதனை பார்த்து, அந்த தேவனுடைய மனுஷனை பார்த்து சொன்னார், பார், நான் உன்னுடைய அக்கிரம நீங்க செய்து உனக்கு சிறந்த வஸ்திரத்தை தரிப்பித்திருக்கிறேன் என்று சொன்னார். யாரை வைத்து செய்தார்? தமக்கு முன்னால் நிற்கிறவர்களை பார்த்து சொன்னார், கூட்டிக் கொண்டு போய் இவர்கள் அழுக்கு வஸ்திரத்தை களைந்து விட்டு புதிய வஸ்திரத்தை கட்டி கொண்டு வாருங்கள், வெண் வஸ்திரத்தை கட்டி கொண்டு வாருங்கள் என்று சொல்லப்பட்டது. அப்படியே செய்தார்கள். சாத்தான் ஓடிவிட்டான். இன்றும் போராட்டத்தில் இருக்கிற அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, தேவனுடைய திருவசனம் இப்படி சொல்கின்றது. இவைகளை கவனிப்போம். நம் சிறு தொழிலோ, நம்முடைய வாழ்க்கையோ, நம்முடைய காரியங்களோ, இவைகளிலே சத்துரு தலையிடுகிறான். நாம் நம்முடைய ரட்சிப்பின் வஸ்திரம், அதாவது நாம் பெற்றுக்கொண்ட ஆத்ம ரட்சிப்பிலே அந்த வஸ்திரத்தில் ஏதாவது பிழை இருக்கிறதா என்கிறது மட்டும் கண்டுபிடித்து அவைகளை சரி பண்ணும் முறை தேவ மனிதர்கள் மூலமாக கர்த்தர் அதை மாற்றி அவனிடத்தில் புரிகிற போராட்டம் எல்லா விதமான தீமைகளை மாற்றி அவனை கர்த்தர் அந்த உன்னத இடத்துக்கு நேராக நடத்துகின்றார். தெரிந்து கொள்ள நோக்கத்தை நிறைவேற்றி முடிக்கிறார். தோய்ந்து போக வேண்டாம். திறந்த முழங்கால்களை மறுபடியும் நிமித்துக் கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். தேவனுக்கு மகிமை. ஆனபடியினால முதலில் பக்தியிலே பற்றி எரிகிற அக்கினி குறித்து புதுமை என்று எண்ண வேண்டாம். கடந்து போன பரிசுத்தவான் நம்முடைய ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவும் கூட இந்த வழியாகத்தான் சென்றதை நாம் அறிந்திருக்கிறோம். நாம் அவைகளை ஃபாலோ பண்ணுவோம். கர்த்தரவை ஆசீர்வதிப்பார் என்பதை சொல்லிக்கொண்டு வார்த்தை நான் முடித்துக் கொள்கிறேன். ஜெபம் பண்ணுவோம். அன்பரே நன்றி, உங்களுக்கு ஸ்தோத்திரம் ஐயா. கர்த்தாவே, இந்த வார்த்தையை சுருக்கமாக சொன்னோம். அது சுவாமியை பரவி இருக்கட்டும். சொன்ன பையனுடைய ஒரு நேரத்து ஆகாரத்தை கொண்டு ஐயாயிரம் பேரை போஷித்து இந்த வார்த்தைகள் அநேகருக்கு ஆசீர்வாதமாக இருக்கட்டும். நன்மையான வேலை செய்யும் கிருபையாயிரும் சுவாமி ஏற்று பெரிய காரியங்களை செய்யும், பெரிய காரியங்களை செய்யும். நிச்சயத்துக்கு மக்களை ஆயத்தப்படுத்தும். தடை செய்கிற சத்துருவை கட்டி போடும். ஓ இயேசுவே, கிருபை யாரும் காத்துக்கொள்ளும் தான். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். Praise, praise.